இப்போ நம்ம தேர்ட் பார்ட்டி இன்டகிரேஷன்ல ஹாட்ஜார் வந்துட்டு எப்படி வந்துட்டு இன்டகிரேட் பண்றது அப்படின்றத இங்க பார்க்கலாம். அதுக்கு hotjar.com அப்படின்ற வெப்சைட்க்கு வந்து போய்க்கிறோம். இங்க நம்ம சைன் அப் வித் கூகுளும் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட ஆல்ரெடி வந்துட்டு லாகின் வந்துட்டு இருக்கனால நான் இப்போ வந்துட்டு என்னோட இமெயில் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு வந்துட்டு யூஸ் பண்ணிட்டு லாகின் வந்து பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம லாகின் வந்துட்டு பண்ணிட்டோம். லாகின் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம கிட்ட இமெயில் வெரிஃபிகேஷன் வந்துட்டு கோட் வந்துட்டு இங்க சப்மிட் பண்ண சொல்லி கேட்கும். நம்மளோட மெயிலுக்கு வந்துட்டு வெரிஃபிகேஷன் கோட் வந்துட்டு ரிசீவ் ஆயிருக்கும். அந்த கோடை நம்ம இங்க வந்துட்டு என்டர் பண்ணிட்டு கன்ஃபார்ம் வந்துட்டு கொடுத்துடலாம். இப்போ நம்ம கோடு வந்துட்டு என்டர் பண்ணிட்டு கன்ஃபார்ம் வந்துட்டு கொடுக்குறோம். அடுத்தது நம்மளோட ஆர்கனைசேஷன் பத்தின டீடைல்ஸ் வந்துட்டு இங்க வந்துட்டு கேட்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளோட ஆர்கனைசேஷனோட நேம் வந்துட்டு என்ன, அதுல எவ்வளோ எம்ப்ளாயீஸ் வந்துட்டு ஒர்க் பண்றாங்க, அந்த மாதிரி பேசிக் டீடைல்ஸ் வந்துட்டு நமக்கு இங்க வந்துட்டு ஷோ ஆகும். ஸோ நம்ம அந்த பேசிக் டீடைல்ஸை இங்க நம்ம என்டர் பண்ணிக்கலாம். நம்ம ஆர்கனைசேஷனோட நேம் அண்ட் எம்ப்ளாயி டீடைல்ஸ் வந்து கொடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்துட்டு செலக்ட் பண்ணிக்கிறோம். அடுத்தது நம்மளோட ரோல் பத்தி வந்துட்டு கேட்கும். இங்க இருக்க ரோல் வந்துட்டு நம்ம செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்துட்டு கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு ப்ரொசீட் வந்துட்டு ஆகும். அடுத்தது நம்ம இங்க என்ன பர்பஸ்க்காண்டி ஹாட்ஜார் வந்துட்டு இன்டெகிரேட் பண்றோம் அப்படின்ற டீடைல்ஸ் வந்துட்டு நமக்கு வந்துட்டு கேட்கும். மானிட்டரிங் பர்பஸ் அப்படின்றத வந்துட்டு நம்ம செலக்ட் பண்ணிட்டு இங்க நம்ம நெக்ஸ்ட் வந்துட்டு கொடுத்துறோம். இப்ப நம்மளோட வெப்சைட்டோட URL வந்து டீடைல்ஸ் வந்துட்டு நம்ம இங்க என்டர் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நான் crmtesting.in அப்படின்னு சொல்லிட்டு என்டர் பண்ணிக்கிறேன். அடுத்தது நம்ம இங்க ஸ்கிப் வந்துட்டு கொடுத்துட்டு நெக்ஸ்ட் பேஜ்க்கு வந்துட்டு நம்ம இங்க ரெண்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு நம்மளோட ஃபீட்பேக் வந்துட்டு இங்க என்டர் பண்ணிட்டு நம்ம இங்க வந்துட்டு ப்ரொசீட் வந்துட்டு பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு இங்க ஹாட்ஜாரோட கோட் வந்துட்டு இங்க ஜென்ரேட் ஆயிரும். ஜஸ்ட் இங்க மேல இருக்கிற அந்த கோட் மட்டும் நம்ம வந்துட்டு காப்பி பண்ணிட்டு நம்மளோட டேஷ்போர்ட்ல இருக்கிற ஹாட்ஜார்ல இருக்கிற ஐடியில வந்துட்டு இங்க நம்ம வந்துட்டு பேஸ்ட் பண்ணிக்கலாம். பேஸ்ட் பண்ணிட்டு சேவ் வந்துட்டு கொடுத்தோம் அப்படின்னா நம்ம சைட்டோட பெர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு இது மூலமா நம்ம மானிட்டர் வந்துட்டு பண்ணிக்க முடியும்.